வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் பத்தொன்பதின் ஏழாம் பகுதி. கரடியும் தேனீக்களும். அதாவது இந்திய வரலாற்றில் சிவாஜி வரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா அங்கங்கே ஆட்சி புரிந்து வந்த இந்து மன்னர்கள், ராஜபுத்திரர்கள் உட்பட சிற்றரசர்களாகவே காலம் கழிச்சிட்டு போகிறதுலேயே திருப்தி அடைஞ்சிட்டு இருந்தாங்க. பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை, ஒரு விசாலமான சாம்ராஜ்யத்தை உருவாக்கணுன்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு வந்து இல்லை. இப்படி துகள்களாக சிதறி கிடந்த மராட்டிய மக்களை பெரும் சக்தியாக ஒன்றுபடுத்தி ஒரு வலுவான சாம்ராஜ்யத்தை நிறுவ முடியும்ன்றதை நிரூபித்து காட்டியவர் தான் சத்ரபதி சிவாஜி. பல ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சிவாஜியை அலெக்சாண்டரோடும் ஜூலியஸ் சீசரோடும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ஒரு குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டாமல் இந்து மன்னர்கள் வலிமை பொருந்திய பெரும் எதிரிகளை கூட போரில் தோற்கடிக்க முடியும், அதே சமயம் கலை வளர்ச்சிக்கும் வழிகாட்ட முடியும்னு காமிச்சவர் தான் நம்மளோட சிவாஜி. இவர் இதோட நிறுத்திக்காம தானே அதை பெருமளவு செயல்படுத்தியும் காட்டினாரு. இவர் சத்ரபதி என்று பட்டம் சூட்டி கொண்ட பிறகு சிவாஜி அவுரங்கசீப்புக்கு எழுதிய கடிதத்தில் அவரோட எதிர்ப்பு உணர்ச்சியும் அச்சமின்மையும் வெளிப்பட்டு நிற்கிறது நல்லா தெரியுது. அதாவது அந்த கடிதத்தில், மேன்மை தங்கிய சக்கரவர்த்தி ஆலம்கீர் அவங்களுக்கு தங்கள் பெரிய பாட்டனார் அக்பர் பாதுஷா ஐம்பத்தி ரெண்டு காலம் ஆட்சி புரிந்து ஒரு கட்டுப்பாட்டான ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவினார். இவர் மனிதநேயத்தையும் ஒற்றுமையையும் மதித்து நடந்துக்கிட்டாரு. இந்து, கிறிஸ்துவர், யூதர், சீக்கியர், ஜைனர் இவர் எந்த பாகுபாடும் பார்க்கல. எல்லாரையும் காத்து ரட்சிக்க வேண்டியது தன்னோட கடமைன்னு நினைச்சாரு. எனவே தான் அவரை மக்கள் வந்து ஜெகத் குரு அப்படின்னு பாராட்டினாங்க. இவருக்கு பின்னாடி வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் கா கோலோச்சிய ஜஹாங்கீர் பாதுஷாவும் பிறகு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பரிபாலித்த ஷாஜகானும் சரி பெருமளவு அக்பர் பாதுஷாவை பின்பற்றி நல்ல முறையில் ஆட்சி புரிந்தாங்க. ஆனால் தாங்களோ இந்த விஷயத்துல கவனத்தை சிதற விட்டு தோல்வி அடைந்தீங்க. ஜிசியா வரி விதிப்பதற்கான பலமும் துணிவும் எல்லார்கிட்டையும் இருந்தும் அதை விதிக்கலை. ஆனால் நீங்களோ தேவையில்லாமல் இந்த வரி விதிப்பை எடுத்துக்கிட்டீங்க. அதாவது எல்லா மதங்களும் நம்ம அழைத்து செல்லும் இலக்கு ஒன்றுதான்றதை தாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எறும்புகளையும் ஈக்களையும் துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? உங்களோட கொள்கை விளைத்திருக்கும் விபரீதங்களை பற்றிய முழு விவரங்களை உங்ககிட்ட எடுத்து சொல்லக்கூட ஆள் இல்லை. ஆகவே தான் ஏராளமான பிரதேசங்களும் கோட்டைகளும் தங்கள் கையை விட்டு போயிடுச்சு. மிச்சம் இருப்பவையும் இன்னும் கொஞ்ச காலத்தில் போயிடும். என்னோட இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களை எதிர்ப்பதில் நான் வந்து ஓய மாட்டேன். தொடர்ந்து தங்கள் சாம்ராஜ்ய பகுதிகளை அழிப்பேன். கோட்டைகள் ஒவ்வொன்றா கைப்பற்றுவேன். நாட்டில் நிலவும் உண்மை நிலவரத்தை தங்கள் அதிகாரிகள் பாதுஷாக்கு தெரியப்படுத்தாமல் இருப்பது மட்டுமல்ல, கொழுந்து விட்டெரியும் எதிர்ப்பு தீய வைக்கோல் கட்டுக்களை போட்டு அவங்க அணைக்க பார்ப்பது பரிதாபமானது. இப்படி போது அவரோட கடிதம். இதுக்கு அவுரங்கசீப் கிறுக்கு பிடித்த மராட்டிய கொள்ளை கூட்ட தலைவனின் அதிக பிரசங்கித்தனம் மிகுந்த கிறுக்கலா பாவித்து சிவாஜியோட கடிதத்தை அலட்சியப்படுத்திட்டாரு. உடனடியா ஹைதராபாட சோட சமாதான உடன்படிக்கை செய்துக்கிட்டாரு சிவாஜி. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுல பூனேலிருந்து கிளம்பி ஹைதராபாத்துக்கு பெரும் படையோட வருகை தந்த அவருக்கு கோலாகலமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அங்கிருந்து கர்னூல் வழியா பயணித்த சிவாஜி திடீர்னு தமிழகத்துல நுழைஞ்சு சென்னைக்கு சுமார் நூறு மைல் தொலைவில் இருந்த செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றினாரு.
தொடர்ந்து வேலூரையும் முற்றுகையிட்டு கைப்பற்றிய சிவாஜி பீஜப்பூர் வசமிருந்த திருச்சியின் ஆளுநரான ஷெர்கானை தோற்கடிச்சாரு. பிறகு சிதம்பரம் அருகே உள்ள புவனகிரி மராட்டியர்களால் கைப்பற்றப்பட்டது. தஞ்சாவூர் அருகே திருமாலவாடின்ற ஊர்ல பாசறை அமைத்த சிவாஜியோட படை தஞ்சாவூரையும் திருச்சியையும் கைப்பற்றியது. இப்படியா தென்பகுதியில சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளோட எண்ணிக்கை செஞ்சுரியை தொட்டது. இந்த மராட்டிய சூறாவளி போர் பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சுட்டு தன் தந்தையோட இன்னொரு மனைவிக்கு பிறந்த சாந்தாஜியை செஞ்சிக்கு வைஸ்ராயா நியமிச்சுட்டு ஊர் திரும்பிய சிவாஜி திடீர்னு வயிற்றுப்போக்கால பாதிக்கப்பட்டு படுக்கையில விழுந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு காலமானார். அப்ப அவருக்கு வயது ஐம்பது. இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி சிவாஜி விடுத்த வேண்டுகோள் என்னன்னா, என் மூச்சு அடங்கும் பொழுது ஒரு பசுவின் வாலை என் உள்ளங்கை மீது வைக்கணும். என் உயிர் பசுவின் வால் வழியே அதன் கர்ப்பப்பைக்குள் முதலில் புகுந்து புனிதமடைய வேண்டும். பாரசீக பன்னீரால் என் உடலை குளிப்பாட்டி சந்தனம் பூசுங்கள். நெய்யில் தோய்த்தெடுக்கப்பட்ட சந்தன மரங்களை கொண்டு என்னை எரித்து விடுங்கள். என் சாம்பலை கங்கை நதியில் கரைக்கணும். சிவாஜிக்கு பிறகு மராட்டிய அரியணையில் ஏறி அமர்ந்தார் அவருடைய மகன் சாம்பாஜி. அவரிடம் வீரத்துக்கு குறைவில்லாமல் இருந்தது. ஆனால் ஒழுக்கம் சற்று பின்தங்கி இருந்தது. சாம்பாஜியும் அவரோட பிரதம அமைச்சர் கவி கைலாஷ் என்னும் பிராமணர் அடித்த கும்மாளம் ஏராளம். இதை கண்டு மக்கள் முகம் சுளித்தார்கள். சற்று கிறுக்கு பிடித்த சாம்பாஜி அவரோட அப்பா இறப்பதற்கு முன்பே தன்னை வேகமாக அரண்மனைக்கு கொண்டு சேர்க்கலன்ற காரணத்துக்காக தன்னை சுமந்து வந்த ஒட்டகத்தின் மீது கோபம் கொண்டு அதன் தலையை சீவி தள்ளியது ஒரு விபரீதமான தமாஷ் செய்தி. அதே சமயம் முகலாய ஆட்சியை எதிர்ப்பதில் முனைப்பு காட்டாமல் இல்லை சாம்பாஜி. ஏற்கனவே சிவாஜி பிரம்மாண்டமா உருவாக்கி வச்சிருந்த மராட்டிய எதிர்ப்பு சக்தி துடிப்பா கிளர்ந்தெழுந்து தயாரா இருந்ததால அதற்கு தலைமை தாங்கிய சாம்பாஜியும் அவுரங்கசீப்புக்கு பிரச்சனையாவே இருந்தாரு. கடைசியில அவர் முக்கியம் தந்த கேலிக்கையே அவருடைய உயிருக்கு யமனா அமைஞ்சுது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினோராம் தேதி அன்று மகா மகாராஷ்டிரத்துல கோலாப்பூருக்கு அருகாமையிலிருந்த ரத்னகிரிக்கு இருபத்தி ரெண்டு மைல் தொலைவில் சங்கமேஸ்வர் என்ற ஊர்ல உல்லாசத்தில் மூழ்கியிருந்த சாம்பாஜியையும் கவி கைலாஷையும் மற்றும் இருபத்தைந்து மெய் காவலர்களையும் ஒரு முகலாய அதிரடிப்படை சிறைப்பிடித்தது. இந்த ஊர்ல தான் கோகலேயும் திலகரும் பிறந்த ஊர் ரத்னகிரி. கடைசி முகலாய மன்னரை பர்மாவுக்கு நாடு கடத்தியதைப் போல கடைசி பர்மிய மன்னரை ரத்னகிரிக்கு நாடு கடத்தி கொண்டு வந்து சிறையில் அடைத்து வைத்திருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி. சாம்பாஜியும் அவரது பிரதம அமைச்சரையும் சங்கிலிகளால் பிடித்து அவர்கள் தலைமுடியை பிடித்து இழுத்து வந்து தட்சிண பிரதேசத்தில் பகதூர்கர் என்னும் ஊர்ல பாசறை அமைத்து தங்கியிருந்த அவுரங்கசீப் முன்னாடி கொண்டு வந்தாங்க. இருவரையும் கழுதைகள் மீது அமர்த்தி கோமாளி குல்லாய் அணிவித்து ஊர்வலமா விட செய்தார் பாதுஷா. பிறகு சக்கரவர்த்தி முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட பொழுது சாம்பாஜி கெட்ட வார்த்தைகளை சராமரியா பிரயோகித்து பாதுஷாவை ஏச, அமைச்சர் கவி கைலாஷும் தன் பங்குக்கு கேவலமாகவும் கிண்டலாகவும் அவுரங்கசீப் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல திகைத்து போய் முகம் சிவந்த பாதுஷா ரெண்டு பேரோட நாக்குகளையும் உடனே துண்டிக்க சொல்லி ஆணையிட்டார். அதன் பிறகு கைதிகளை ஒரு வார காலம் சிறையில் தள்ளி விதவிதமா சித்திரவதைகள் செய்தார்கள்.
சாம்பாஜியோட கண்கள் ஆணிகளால் பிடுங்கப்பட்டது. பார்வை இழந்து குரூரமாக உடல் சிதைந்து போன நிலையிலும் காரி உமிழ்ந்து எதிர்ப்பை காட்டிய சாம்பாஜியின் உடலை துண்டு துண்டா வெட்டி வீழ்த்துமாறு ஆணை பிறப்பித்தார் அவுரங்கசீப். சாம்பாஜியின் அங்கங்களை ஒவ்வொன்றாக வெட்டி தள்ளி நாய்களுக்கு போட்டனர் முகலாய வீரர்கள். அவருடைய தலையை சீவி வைக்கோல் அடைத்து தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக கொண்டு சென்றார்கள். பிறகு சாம்பாஜியின் தலையை டெல்லிக்கு கொண்டு போய் கோட்டை வாசலில் காட்சி பொருளாக வைத்தார்கள். சாம்பாஜியின் வீழ்ச்சிக்கு பிறகு பாதுஷாவின் படை பெரும்பாலான மராட்டிய கோட்டைகளை மீண்டும் கைப்பற்றியது. ரெய்ச்சூர், அதோனி, பெங்களூர், வந்தவாசி, காஞ்சிபுரம், பெல்காம் ஊர்களில் மராட்டியர்கள் வசமிருந்த கோட்டைகள் முகலாயர் கைகளில் விழுந்தது. உச்சகட்டமா பூனேயில் உள்ள பிரதான மராட்டிய கோட்டையான ராய்கர் அவுரங்கசீப் படையால் சூழ்ந்து கொள்ளப்பட்டது. சாம்பாஜிக்கு பிறகு பட்டம் சூட்டி கொண்ட சிவாஜியோட இன்னொரு மகன் ராஜாராம் அங்கிருந்து மாறுவேடம் பூண்டு செஞ்சிக்கோட்டைக்கு தன் படையோடு தப்பி சென்றார். மேலெழுந்த வாரியா பார்க்கும் பொழுது மராட்டிய எதிர்ப்பை அவுரங்கசீப் தீர்த்து கட்டிவிட்டதாக தோன்றினாலும் உண்மை அதுவல்ல. சிவாஜி பரவலா தூண்டிவிட்டிருந்த எதிர்ப்பு உணர்ச்சி நெருப்பா பூமிக்கடியில தகத்தி கொண்டிருந்ததால முகலாயர்களால எங்கோ அழுந்த காலூன்ற முடியல. சிவாஜி என்ற ஒரு தனி மனிதனோட வீரத்தை கடந்து மக்கள் போராட்டமா எதிர்ப்பு விஸ்வரூபம் எடுத்து விட்டதால தெற்கே எந்த பகுதியும் அவுரங்கசீப் தன் நிச்சயமான கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. சாம்பாஜிக்கு பாதுஷா அளித்த தண்டனையை தவறான அணுகுமுறைன்னு வரலாற்று ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. தன் ஒழுக்கக்கேட்டினால மக்கள் இறப்பதற்கு முன் கொடுமைகளை அனுபவித்ததும் அந்த நிலையிலும் அவுரங்கசீப்பை நேரடியாக ஏசியதும் மராட்டிய மக்கள் காதுகளுக்கு எட்டியது. உடனே சாம்பாஜியின் குறைகளையெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு அவரை ஒரு புரட்சி வீரரா பெரும் தியாகியாக மராட்டிய மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. பிற்பாடு சாந்தாஜி கோர்படே, தானாஜி தானவா போன்ற பல பிர மராட்டிய தளபதிகள் தனித்தனி அதிரடி படைகளுக்கு தலைமை தாங்கி முகலாயர்களை நாலாபுரத்திலும் தாக்குனாங்க. உலகில் உள்ள அற்புதமான கோட்டைகளில் ஒன்று என்று ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்களால் புகழப்பட்ட செஞ்சிக்கோட்டையை எட்டாண்டு காலம் முகலாய படையை முற்றுகையிட்டும் வெற்றி காண முடியல. நீண்ட பெரும் கோட்டை சுவரால் ஒருங்கிணைக்கப்பட்ட மூன்று மலைக்கோட்டைகளை கொண்டது செஞ்சிக்கோட்டை பகுதி. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டுல விஜயநகர ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட இந்த கோட்டைகள் பிற்பாடு பீஜப்பூர் வசம் வீழ்ந்தது. செஞ்சிக்கோட்டை என்ன ஆயிற்று என்று கர்ஜித்தார் அவுரங்கசீப். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல முகலாய தளபதி ஜூல் பிகர் கான் பாதுஷாக்கு தெரியாம இதற்கு முன் ஓரளவு நண்பராகிவிட்ட ராஜாராமோட ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டார். அதன்படி ராஜாராம் சதாராவுக்கு முகலாய தளபதியின் உதவியோடு தப்பி சென்றார். செஞ்சி ஒரு வழியா வீழ்ந்தது. பூனேயில் உள்ள சதாரா கோட்டைக்கு சென்ற ராஜாராம் பெரும் படை திரட்டி கொண்டு முகலாயர்களை மீண்டும் எதிர்த்தார். அவுரங்கசீப் அவசர அவசரமாக அனுப்பிய படை மிகவும் சிரமப்பட்டு சதாராவை கைப்பற்றியது. முகலாய படை ஒவ்வொரு கோட்டையாக கைப்பற்றுவதும் அது அதிரடியாக ஏதாவது ஒரு மராட்டிய படை மறுபடி தாக்கி பறித்து கொள்றதும் வாடிக்கையாகி போனது. மொத்தத்தில் இந்த தென்னக படையெடுப்பால் கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து பாதுஷாவோட டெல்லி கஜானா ஏறக்குறைய காலியாகும் நிலை ஏற்பட்டு விட்டது. ஆயிரத்தி எழுநூறுல ராஜாராம் இறந்த பிறகு அப்பாடா என்று அவுரங்கசீப் எழுந்து நிற்பதற்குள்ள ராஜாராமோட மனைவி தாராபாய் சிவாஜிக்கு இணையான புத்தி கூர்மையுடன் மராட்டிய படைக்கு தலைமை தாங்கி டெல்லி படையை துன்புறுத்தினார். போர்க்களத்துல படை வீரர்களுடன் சரிசமமாக பழகி ஒரு சராசரி வீரரை போல பாசறையிலேயே உண்டு உறங்கி எதிரிகளோட வெற்றிகரமா மோதினார் தாராபாய். இன்னைக்கு மராட்டியர்கள் அதிக அளவில் தாராபாய் என்றே குழந்தைகளுக்கு பெயரிடுவதை பார்க்கலாம்.
தாராபாய் தலைமையில மராட்டியர்கள் வடக்கே மால்வாவை கூட கைப்பற்றினாங்க. அகமதாபாத், உஜ்ஜயினி நகர்களில் கூட இந்த வீராங்கனையின் படை புகுந்து தூள் கிளப்பியது. தெற்கே முகலாயர்களின் முக்கிய நகரமான அகமது நகரையும் தாராபாயின் படை ஆர்ப்பாட்டமாக முற்றுகையிட்டது. முகலாய படை அவங்கள துரத்தி அடிக்க மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. இப்படியா மக்கள் எதிர்ப்பை வீரியத்துடன் பிரதிபலிக்கும் வகையில முகலாயர்கள் மீது ஆங்காங்கே பாய்ந்து தாக்கிய மராட்டிய குரில்லா படைகளை காணும் பொழுது இப்படியும் அப்படியுமாக திருப்பி திகைத்து தடுமாறிக் கொண்டிருக்கும் ஒரு வயதான கரடி ஒன்றை தேனீ கூட்டம் சூழ்ந்து ஆவேசமாக தாக்குவது போல இருந்தது என்று நிலைமையை வர்ணிக்கிறார் ஒரு வரலாற்று ஆசிரியர். இந்த யுத்தமயமான சூழ்நிலையில இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் வில்லியம் ஒரு தூதுவரை இந்தியாவுக்கு அனுப்பினாரு. சர் வில்லியம் நாரிஸ் என்னும் அந்த தூதுவர் வந்த காரணம் கிழக்கிந்திய கம்பெனி முகலாய ஆட்சியோட வர்த்தக உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக. அதில் அவங்களுக்கு அவ்வளவா வெற்றி கிடைக்கல. பாதுஷாவுக்கு தர சொல்லி தூதுவர் நாரிஸ் மூலம் ஏராளமான பரிசுகள் அனுப்பியிருந்தார் மன்னர் வில்லியம். நாரிஸ் வந்து சேர்ந்த சமயம் அவுரங்கசீப்பின் நேரடி தலைமையில பூனே அருகே உள்ள பன்ஹாலா என்ற மலைக்கோட்டையை முகலாயப்படை ஆறு மாதங்களா முற்றுகையிட்டு கொண்டிருந்தது. டாய்லெட் வசதிகள் சரியாக இல்லை. பாதுஷாவின் படை தங்கியிருந்த இடம் சேரும் சகதியுமாக மோசமான நிலையில இருந்தது. படை வீரர்களுக்கு ஒரு வருட காலம் சம்பள பாக்கி இருந்தது என்று விவரிக்கிறார் நாரிஸ். மேலும் வயது எண்பத்தி ரெண்டு ஆனபோதும் சுறுசுறுப்பாகவும் கம்பீரமாகவும் காட்சியளித்தார் அவுரங்கசீப் பாதுஷா. ஒவ்வொரு நாளும் அணிவகுப்பை பார்வையிட்டு எடுக்க வேண்டிய போர் நடவடிக்கைகள் பற்றி விளக்கிவிட்டு பாசறைக்கு திரும்பினார் அவுரங்கசீப். திறந்த பல்லக்கு ஒன்றில் பயணித்தார் இந்த வயது முதிர்ந்த பாதுஷா. உடை, டர்பன், நீண்ட தாடி எல்லாமே வெண்மையாக தூய்மையாக காட்சி தந்தது. போர்க்களத்திலிருந்து பாசறைக்கு அவர் பல்லக்கு பயணித்த பொழுது மக்கள் ஆர்வத்துடன் நெருங்கி அவரை பார்க்க அலைமோதினார்கள். ஆனால் பாதுஷா யாரையும் நிமிர்ந்து பார்ப்பதில்லை. வழியெங்கும் தன் கையில் வைத்திருந்த புனித குரான் புத்தகத்தை படிப்பதிலேயே அவர் கவனம் இருந்தது. எப்போதாவது தலை நிமிர்ந்த பொழுது லேசாக ஒரு தலையசைப்போடு சரி. பாதுஷாவின் பல்லக்கின் அருகே நடந்து சென்ற இந்த ஆங்கிலேய தூதுவரின் விவரிப்பு இப்படித்தான் இருந்தது. நாளை பார்க்கலாம் ஆலம்கீர் பற்றிய ஒரு அலசலை. நன்றி, வணக்கம்.